கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் வந்து ஆதியாகமம் 11வது அதிகாரம் இதில் நம்ம லாஸ்ட்டில் நான் முடித்தேன். அதில் என்னென்னா, நம்ம வந்து ஒவ்வொரு சந்ததியாக பார்த்துட்டு வந்தோம். யார் யார் யாருடைய பிள்ளைகள், யார் யார் யாரை பெற்றார்கள், யார் யாரை பெற்றார்கள்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதில் வந்து தேராகோட நான் நிப்பாட்டினேன். தேராகு எப்படின்னா நாகோருடைய மனைவி தான் யார்? தேராகு. தேராகு வந்து பெற்ற பின் நாகோர் 119 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றாருன்னு சொல்லி பார்க்குறோம். நாகோருடைய குமாரன் தேராகு. இந்த தேராகு வந்து 70 வயதான போது ஆபிராம், நாகோர், ஆரோன் என்பவர்களை பெற்றான்னு சொல்லி பார்க்குறோம். தேராகுடைய மகன் தேராகுக்கு 3 பிள்ளைகள், 3 பையங்க, ஆபிராம், நாகோர், ஆரோன். இப்போ தேராகுடைய வம்ச வரலாறு பார்க்குறோம். நம்ம ஒவ்வொரு வம்ச வரலாறு பார்த்துருக்கோம் இது வரைக்கும். இதில் 4 வம்ச வரலாறு பார்த்துட்டோம். இது வந்து 5வது வம்ச வரலாறு. ஒன்று வந்து ஆதாமுடைய வம்ச வரலாறு, ஆதாமுடைய வம்ச வரலாறு. அடுத்தல சேத்துடைய வம்ச வரலாறு, சேத்துடைய வம்ச வரலாறு. அப்புறம் நோவாவினுடைய வம்ச வரலாறு, நோவாவுடைய வம்ச வரலாறு அப்படி சொல்லி நம்ம அடுத்த சேமுடைய வம்ச வரலாறு, தேராகுடைய வம்ச வரலாறுன்னு சொல்லி இடத்துல மொத்தம் நம்ம இது 5வது வம்ச வரலாறு பார்க்குறோம். வம்சம்னா நம்ம சொல்லலாம், இது வந்து நம்ம சந்ததி, நம்ம பூட்டனார் வம்ச வரலாறு. அடுத்தல நம்ம தாத்தா சந்ததி சொல்லுவோம்ல, அதான் சந்ததி தான் வம்ச வரலாறு. பூட்டனார் சொல்லுவோம், அடுத்த நம்ம தாத்தா சொல்லுவோம், அடுத்த நம்ம அப்பா சொல்லுவோம், அடுத்த நம்ம சொல்லுவோம்ல. இப்படி ஒவ்வொரு தலைமுறைகள், அந்த தலைமுறைகளுடைய வம்ச வரலாறு தான் தேராகுடைய வம்ச வரலாறு இப்போ பார்க்குறோம். தேராகு 3 பிள்ளைங்கன்னு சொன்னோம். அதில் 3 பிள்ளைகளை ஆரான் தன் ஜென்ம பூமியாக ஊர் என்கிற கல்தேயர் தேசத்து பட்டணத்தில் தன் தகப்பனாகிய தேராகு முன்னவே மரிக்கும் முன்னவே மரித்துட்டான். இப்போ என்ன அப்படின்னா, 3 பிள்ளைங்கள் இருக்காங்க, ஆபிராம், நாகோர், ஆரான். அதில் ஆரான் வந்து லோத்தே பெற்றிருக்கான். நம்ம ஒரு இதை பார்க்குறோம், இவங்க இவங்க பெற்றார் பெற்றார்னு சொல்லி பார்க்குறோம்ல. அதில் தேராகுக்கு பிறகு ஆரான் வந்து லோத்தை பெற்றிருக்கிறான். லோத்தை பெற்ற பின்பு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆரான் அவங்க ஜென்ம பூமினா அவங்க சொந்த ஊர் வந்து கல்தேயர் தேசத்து பட்டணம் தான் அவங்க சொந்த ஊர். தேராகு இருக்கிற ஊர், இவங்க பிள்ளைகள் பிறந்த ஊரெல்லாம் இது கல்தேயர் பட்டணம். இந்த கல்தேயர் தேச பட்டணத்தில் தன்னுடைய அப்பா இருக்கார். ஆனால் மகன் என்ன செஞ்சுட்டான், ஆரான் இறந்து போயிட்டான். 3 பிள்ளைகளில் ஆரான் என்ன செஞ்சுட்டான், இறந்து போயிட்டான். அவனுக்கு லோத்துன்னு சொல்லி ஒரு குமாரன் இருக்கிறான். இவங்க எனவே என்ன செஞ்சிட்டான்னா, கல்தேயர் பட்டணத்தில் என்ன செஞ்சிட்டான், மரித்து போயிட்டான். இப்போ ஆபிராமும் நாகோரும் ரெண்டு பேர் இங்கே இருக்காங்களா, அதில் 2 பேருமே திருமணம் முடிச்சிருக்கிறாங்க.
ஆரான் திருமணம் முடித்து அவனுக்கு லோத்துன்னு சொல்லி பையன் இருந்தான். ஆரான் இறந்து போயிட்டான்னு சொல்லி பார்த்தோம். ஆபிரகாமும் நாகோரும் தங்களுக்கு திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆபிரகாமுடைய மனைவி பேர் சாராய். ஆபிரகாமுடைய மனைவி பேர் சாராய். இப்போ வந்து ஆபிராம், அதுக்கப்புறம் கர்த்தர் ஒரு பேர் சொல்லி மாற்றும் போது ஆபிரகாம் வரும். இப்போ வந்து ஆபிராம், அவ அப்பா வச்ச பேர் ஆபிராம். ஆபிராமுடைய மனைவி பேர் வந்து சாராய். இந்த சாராயை கர்த்தர் மாற்றும் போது சாராள்னு பேர் வைப்பார். இப்போ ஆபிரகாமுடைய மனைவி சாராயின்னு சொல்லி பேர். நாகோருடைய மனைவிக்கு மில்காள் என்று பேர். நாகோருடைய மனைவிக்கு மில்காள் என்று பேர். இவள் வந்து ஆரானுடைய குமாரத்தி. ஆரானா இப்போ மரித்து போன ஆரான் இருக்கான்ல, அந்த ஆரான் குமாரத்தி இல்லை, இவளுடைய அப்பா பேரும் ஆரான் தான். ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைகள் இல்லை. ஆரானுக்கு லோத்து பிறந்தக்கா ஆரான் இறந்து போயிட்டான். இப்போ அந்த ஆரான் வந்து மில்காளுக்கும் இஸ்காலுக்கும் யாருக்கு தகப்பன்? மில்காளுக்கும் இஸ்காலுக்கும் தகப்பன். ரெண்டு அந்த ஆரான் வேறு, அந்த ஆரானுடைய மகன் பேர் லோத்து. இந்த ஆரான் மில்காளுடைய அப்பா பேர் ஆரான். ஆரானுக்கு ரெண்டு பிள்ளைகள். யார்? மில்காள் ஒன்று, இஸ்கால் ஒன்று. இப்போ வந்து சாராய்க்கு என்ன செய்யல, பிள்ளை இல்லை. வந்து என்ன செய்கிறா, மலடியாக இருக்கிறா. தேராகு என்ன செய்கிறான்னா தன் குமாரனாகிய ஆபிராயும், தேராகு தன் குமாரன் ஆபிராயும் ஆரானுடைய குமாரனாகிய தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் என்ன செய்கிறான், தன் குமாரன் ஆபிரகாமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயும் அழைத்து கொண்டு அவர்களுடைய ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக என்ன செய்கிறாங்க, புறப்பட்டு வராங்க. ஆனால் யார்? நாகோர் வரல. ஆரான் இறந்து போயிட்டான். நாகோர் இருக்கான், ஆபிரகாம் இருக்கான். இந்த நாகோர் வரல. ஆபிரகாம் கூட்டிக்கிட்டு ஆரான் மரித்து போன ஆரானுடைய மகன் லோத்தையும் கூட்டிக்கிட்டு சாராயையும் கூட்டி, ஆபிரகாமுடைய மனைவியாக சாராயையும் கூட்டிக்கிட்டு தேராக என்ன செய்யறான்னா தன் ஜென்ம பூமியாகிய அந்த கல்தேயர் பட்டணத்தை விட்டு என்கிறனா ஊர் என்ற கல்தேயர் பட்டணம் அதை விட்டுட்டு என்ன செய்யறான்னா கானான் தேசத்துக்கு என்ன செய்யணும், புறப்பட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வரான். புறப்பட்டு வரும்போது அவர்கள் ஆரான் மட்டும் வர்றாங்க. ஆரான்னு சொன்னால் நம்ம இதுக்கு முன்னால் பார்த்துருக்கோம், யார் யார் பேரில் வழங்குதோ அந்தந்த பேரில் என்ன செஞ்சிருவாங்க, பட்டணம் ஊர் வச்சுக்கிடுவாங்க. அதே போல் இப்போ இங்கே வந்திருக்க இடத்துலையும் வந்திருக்க இடம் பேரும் ஆரான் தான். ஏற்கனவே அவன் மகன் ஆரான் மரித்து போயிட்டான். ஆபிரகாமுடைய மனைவி மில்காள், மில்காளுடைய அப்பா பேரும் ஆரான் தான் சொல்லி பார்த்துருக்குறோம். இப்போ இவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த ஊர் எங்கள் கல்தேயர் பட்டணத்தை விட்டு ஆரான் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே வந்திருக்கும் போது இவங்க அங்கேயே இருந்துட்டாங்க. அங்கே இருக்கும்போது இப்போ தேராகு என்ன செய்கிறான், அந்த ஆரானில் என்ன செஞ்சுட்டான், மரித்து போயிட்டான். தேராகு ஆரானில் மரித்து போயிட்டான். தேராகுடைய ஆயுசு நாட்கள் 205 வருஷம். 205 வருஷம் தேராகு மரித்து போயிட்டான். இப்போ ஆபிராம் தன்னுடைய அப்பாவை மரித்து போயிட்டாரு, தன்னுடைய சகோதரன் மரித்து போயிட்டாரு, இன்னொரு சகோதரன் ஊர் எங்கள் கல்தேயர் பட்டணத்தில் இருக்கிறாரு, வரல. இப்போ ஆபிராமும் ஆபிராமோட மனைவி சாராயும் அவனுடைய சகோதரன் ஆரானுடைய மகன் லோத்து, இவங்க 3 பேரும் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ அங்கே இருக்கிறாங்க. அந்த ஆரான் என்ற இடத்துல இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். கல்தேயர் பட்டணம்னா விக்கிரக கோட்டை. இப்போ கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஆபிரகாம்கிட்ட முதல் முதலாக என்ன செய்கிறாரு? பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஆபிரகாம உன் தேசத்தை விட்டுரு, கல்தேயர் பட்டணம் ஆரான் எல்லாமே என்ன செய்யுது? அந்த கல்தேயர் பட்டணத்தில் உள்ளது தான். அதனால் கர்த்தர் சொல்கிறார், நீ அந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு உன் இனத்தை உன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்ன செய்து உன் தகப்பனை விட்டு விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ போ வந்தேன்னா நான் உன்னை என்ன செய்வேன்? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை நான் என்ன செய்வேன்? பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய்ங்கிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாயின்னு சொல்கிறார். உன்னை யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறாங்களோ அவர்களெல்லாம் நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். உன்னை யாரெல்லாம் சபிக்கிறார்களோ அவர்களை நான் என்ன செய்வேன்? சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள என்ன செய்யும்? ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஆபிரகாம்கிட்ட முதல் முதலாக பேசுகிறார். பேசுகிறோட தான் இப்போ ஆபிரகாம் என்ன செய்கிறான்? அந்த ஆரானை விட்டு கிளம்பி வாரான். ஆரானை விட்டு கிளம்பி வாரான். ஆனால் ஆரானை விட்டு கிளம்பி வாரான். ஆரானுடைய மகன் தனிமையாக இருக்கிறனால அவனையும் தனக்கு பிள்ளை இல்லாதனால என்ன செய்கிறான்? அவனையும் சேர்த்து என்ன செய்கிறான்? தன்னோட கூட்டி கொண்டு வந்துட்டுருக்கிறான். இப்போ கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் என்ன செய்கிறான்? அந்த ஆரானை விட்டு புறப்பட்டு கர்த்தர் சொன்னபடியே கானான் தேசத்துக்கு போகிறதுக்கு என்ன செய்றான்? புறப்பட்டு வாரான். வரும்போது லோத்தையும் கூட்டிகிட்டு வாரான். ஆபிரகாம் என்ன செய்றான்? அந்த ஆரானை விட்டு புறப்பட்ட போது அவனுக்கு இது மொத்தம் 75 வயசு. கர்த்தர் அவனோட பேசி அந்த ஆரான் விட்டு புறப்பட்டு அவங்க கிளம்பி வரும்போது கர்த்தர் அப்போ ஆபிரகாமுக்கு 75 வயது உள்ளவனாக இருக்கிறான். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த சம்பத்து எல்லாவற்றையும் ஆரானில் அவங்க இருக்கும்போது குடியிருந்த சகோதரத்த ஜனங்கள் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு என்ன செய்றான்? கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டு கிளம்பி கர்த்தர் சொன்னபடி புறப்பட்டு வரான். புறப்பட்டு வந்து என்ன செய்றான்? இப்போ கானான் தேசத்தில் போய் என்ன செய்றான்? சேர்ந்துட்டான். ஆபிரகாம் அந்த தேசத்தில் என்ன செய்றான்? சுற்றி திரியிறான். ஆபிரகாம் அந்த தேசத்தில் சுற்றி திரிந்து சீகேம் என்ற இடத்துக்கு என்ன செய்றான்? சமமான மோரே என்னும் சமீபம் மட்டும் வாரான். அக்காலத்தில் அங்கே கானானியர் இருக்காங்க. கர்த்தர் சொன்னபடி கிளம்பி வாரான். கானான் தேசத்துக்கு போகிறதுக்கு புறப்பட்டு வாரான். வந்து கானான் தேசத்துக்கு வந்தாச்சு. கானான் தேசத்துக்கு வந்தாச்சு. எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. அதனால இப்போ அவன் என்ன செய்றான்னா, ஆபிரகாம் சீகேம் என்ற இடத்துக்கு என்ன செய்றான்? சமமான மோரே என்ற சபபூமி மட்டுக்கும் சமபூமி மட்டுக்கும் என்ன செய்றான்? வாரான். அந்த இடத்துல வந்து மோரே என்ற இடத்துல கானானியர்கள் என்ன செய்றாங்க? குடியிருக்கிறாங்க. இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு? முதல் முதலாக கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகறாரு. அங்கே வந்து கர்த்தர் என்ன செய்றாரு? பேசினார். இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு? ஆபிரகாமுக்கு தரிசனமாகறாரு. தரிசனமாகி என்ன செய்றார்? அவன் சந்ததிக்கு நான் என்ன செய்வேன்? இந்த தேசத்தை நான் உனக்கு என்ன செய்வேன்? கொடுப்பேங்கிறார். இந்த தேசத்தை அந்த மோரே என்ற இடம், சீகேம் என்ற இடத்துக்கு வந்து அந்த மோகன் சம்பவம் வந்திருக்காங்களா, அங்கே கானானியர் இருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த இடத்த நான் உனக்கு உன் சந்ததிக்கு இந்த நான் சொந்த பூமியாக நான் என்ன செய்வேன்? கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்பொழுது அவன் கர்த்தரோடு பேசுனதுனால, தரிசனம் கொடுத்தனால அந்த அந்த இடத்துல கர்த்தர் தரிசனமான இடத்துல அங்கே ஒரு என்ன செய்றான், ஒரு பலிபீடத்தை கட்டுறான். கர்த்தருக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டுறான். கட்டி அவன் என்ன செய்றான், பலிபீடத்தை கட்டுறான். பின்பு அவன் என்ன செய்றான், அந்த இடத்த விட்டு, அந்த மோரே என்ற இடத்த விட்டு புறப்பட்டு பெத்தேலு கிழக்கு இருக்கும் மலைக்கு நேரே போகிறான். பெத்தேல் என்னங்கிறான், தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போடுறான். பெத்தேல் வந்து இப்போ மேற்க இருக்குது, ஆயி வந்து கிழக்க இருக்குது. நடுவில் என்ன செய்தான், தனக்கு இருக்க ஒரு கூடாரம் போடுறான். அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுறான். இது ரெண்டாவது பலிபீடம். கர்த்தர் தரிசனமான இடத்துல முதல் பலிபீடம் கட்டுறான். அடுத்தபடியாக இப்போ கூடாரம் போட்டிருக்க இடத்துலையும் கர்த்தருக்கு என்ன செய்றான், ஒரு பலிபீடம் என்ன செய்றான், கட்டுறான். கட்டி இங்கே என்ன செய்தான், கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்தான், தொழுது கொள்ள ஆரம்பிச்சுக்கான். நம்ம சேத்து ஆபிரகாம் ஆதாமுடைய சந்ததியில் காயின் ஆபேல் சேத்துன்னு சொல்லின்னு பார்த்தோம். அந்த சேத்து பிறந்திருக்கும் போது, சேத்துடைய மகன் ஏனோஸ் பிறந்திருக்கும் போது அவங்க கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ ஆபிரகாம் என்ன செய்றான்னா, கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி என்ன செய்றான், இங்கே கர்த்தர் நாமத்தை என்ன செய்தான், தொழுது கொள்கிறான். இப்போ தொழுது கொள்கிற பார்க்கும்போது இது ரெண்டாவது ஏனோஸ்க்கு அடுத்தபடியாக ஆபிரகாம் என்ன செய்தான், கர்த்தர் நாமத்தை என்ன செய்தான், பலிபீடம் கட்டி தொழுது கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறான். இப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஆபிரகாம் என்ன செய்றான், இப்போ அந்த இடத்த விட்டு புறப்பட்டு தெற்கே என்ன செய்தான், பிரயாணம் பண்ணுறான். தெற்கே அவங்க இருந்த இடத்த விட்டு தெற்கே போகிறான். இப்போ பெத்தேல் கிழக்க ஆயி மேற்காக இருக்க நடுவில் கூடாரம் போட்டிருக்கான். இப்போ அங்கேருந்து என்ன செய்கிறான்னா, தெற்கு என்ன செய்கிறான், பிரயாணம் பண்ணி போகிறான். அப்போ தெற்கே பிரயாணம் பண்ணி போகும்போது அங்கே என்ன செய்யற, தேசத்தில் பஞ்சம் உண்டாயிடுச்சு. பஞ்சம் வந்து மிகவும் என்ன செய்யுது, கொடிதாக இருக்குது. கொடிதாக இருக்கும், கொஞ்சம் பஞ்சம் கொடிதாக இருக்கிறனால இப்போ ஆபிரகாம் என்ன செய்கிறான்னா, அந்த எகிப்து தேசத்துலேயே தங்க முடியும் என்ன செய்கிறான், அவ்விடத்தை விட்டு அவ்விடத்துக்கு போகிறான். எகிப்து தேசத்தை விட்டு ஆபிரகாம் என்ன செய்கிறான், எகிப்து தேசத்துக்கு தங்கும்படி போகிறான். ஏன்னா அவங்க இருக்கிற கானான் தேசத்தில் இப்போ பஞ்சம் உண்டாயிற்று. அதனால் என்ன செய்கிறான், நேராக எகிப்து தேசத்துக்கு என்ன செய்கிறான், புறப்பட்டு போகிறான். அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து சொல்கிறான், நீ பார்வைக்கு என்ன செய்தா, நீ அழகுலாக இருக்கிறா, அதனால் எகிப்தியர் என்ன செய்வாங்க, உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவின்னு சொல்லி என்னை என்ன செய்வாங்க, கொன்று போட்டு உன்னை என்ன செய்வாங்க, உயிரோட வைப்பாங்க. அதனால் நீ என்ன செஞ்சிரு, உன்னின் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ என்ன செய்து, நீ உன்னை என் சகோதரின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்தபடியாக இப்போ அவராக என்ன செய்கிறான், எகிப்தில் வந்து சேர்ந்தாச்சு. எகிப்தில் பஞ்ச காலத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, எகிப்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. எகிப்து வந்து சேர்ந்த உடனே இப்போ எகிப்து அந்த ஸ்திரியை பார்த்து மிகவும் என்ன செய்கிறாங்க, அளவுளவில் என்று என்ன செய்கிறாங்க, காண்றாங்க. அளவில் வந்து கண்ட உடனே பார்வோனுடைய பிரபுக்களும் அவனை கண்டு என்ன செய்கிறாங்க, பார்வோனுக்கு முன்பாக அவனை என்ன செய்கிறாங்க, புகழ்கிறாங்க. புகழ்றாங்க. அப்போ வந்து அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு என்ன செய்கிறா, கொண்டு போகப்படுறா. வந்து அந்நிய நாட்டு பிள்ளை, ஆனால் வந்து என்ன செய்கிறா, பார்வைக்கு மிகுந்த அழகுலாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்வோனுடைய பிரபுக்கள், பார்வோன் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, ஒன்று புகழ்ந்து பார்வோனுடைய பிரபுக்கள் எல்லாரும் அவனை புகழ்ந்து இவனை கொண்டு என்ன செய்கிறாங்க, இப்போ பார்வோன் அரண்மனைக்கு என்ன செய்கிறாங்க, கொண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அவள் நிமித்தம் ஆபிரகாமுக்கு என்ன செய்கிறான், அந்த பார்வோன் என்ன செய்கிறான், சாராய் நிமித்தம் ஆபிரகாமுக்கு என்ன செய்கிறான், தயவை பாராட்டுறான்.
தயவு பாராட்டு மட்டும் இல்லை, அவனுக்கு என்ன ஆடு மாடுகள், கழுதைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், கோழிகள், கழுதைகள், ஒட்டகங்கள் இதெல்லாம் என்ன செய்தான் ஆபிரகாமுக்கு பார்வோன் என்ன தான் கொடுக்குறான். அவனோட மனைவி சாராய் நிமித்தம் உனக்கு நிறைய ஆடு மாடு கழுதை வேலைக்காரன் வேலைக்காரி கோழி கழுதை ஒட்டகம் இது எல்லாம் என்ன செய்தான் கொடுக்குறான். இப்போ ஆபிரகாமுடைய மனைவி ஆகிய சாராய் நிமித்தம் கர்த்தர் என்ன செஞ்சார், பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதையால் வாதிச்சிட்டார். ஏன்னா இவன் வந்து ஆபிரகாமுடைய மனைவியாக இருக்கிறான். மனைவியாக இருக்கிற சமயத்தில் இவன் என்ன செய்றான், தன்னைக்கு மனைவியாக்கி கொள்ளணும்னு சொல்லி அழகாக இருக்கிறான்னு சொல்லி என்ன செய்றான், அவன் எடுத்துக்கிட்டு அவனுக்கு சீதனங்கள்லாம் கொடுக்குறான். கொடுக்குறதுனால இப்போ கர்த்தர் என்ன செஞ்சிட்டாருன்னா, ஏன்னா இவங்கெல்லாம் எகிப்து வந்து விக்கிரக கோட்டை, அதனால் கர்த்தர் என்ன செஞ்சார், இப்போ வந்து இவளை எடுத்துக்கொண்டது நிமித்தம் அவளை தனக்கு மனைவி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வோன் எடுத்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, பார்வோனையும் அவன் வீட்டாரையும் என்ன செஞ்சிட்டாரு, மகா வாதினால் என்ன செஞ்சிட்டாரு, வாதிச்சிட்டாரு. அப்பொழுது பார்வோன் என்ன செய்றான், ஆபிரகாமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தான், இவள் வந்து உன் மனைவி என்று நீ எனக்கு ஏன் அறிவிக்கலை அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் கேட்குறான். அப்போ அவள் சொல்கிறா, இவள் என் சகோதரி என்று நான் சொல்ல வேண்டியது என்ன, இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேன். நீ ஏன் சகோதரின்னு சொன்னால், சகோதரின்னு சொன்னதுனால நான் அவளை நான் இருப்பேன், இல்லைன்னா நான் மனைவியாக்கி கொண்டு கொண்டிருக்க மாட்டேனே, நீ ஏன் எனக்கு இப்படி போய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை உன் மனைவி இவளை நீ அழைச்சி கொண்டு போங்கிறான். நீ சகோதரின்னு சொன்னதுனால தானே நான் அவளை எனக்கு மனைவியாக்கணும்னு சொல்லி நான் அழைச்சி கொண்டு போனேன், நீ உன்னுடைய மனைவின்னு சொன்னால் நான் அழைச்சிருக்க மாட்டேன்லான்னு சொல்கிறான். அப்போ சொல்கிறான், நீ மனைவின்னு சொன்னாச்சுன்னா என்ன செய்ய நம்மளை கொன்று போட்டுறான்னு சொல்லி பயந்து தான் நான் அப்படி சொன்னேன்னு சொல்லி சொல்கிறான். அதனால் இப்போ வாதை உண்டாக்கப்பட்டுட்டா, வாதை உண்டாக்கப்பட்டதுனால நீ ஏன் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவனை சத்தம் போட்டுட்டு என்ன செய்றான், அவன் உன் மனைவியை நீ அழைச்சி கொண்டு போன்னு சொல்கிறான். அழைச்சி கொண்டு போயிட்டு பார்வோன் அவளை குறித்து சொல்கிறான், தன் மனுஷனுக்கு என்ன செய்றான், கட்டளை கொடுக்குறான். எப்படி கொடுக்குறான்னா, அவர்கள் அவனையும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டான். ஏன் அப்படின்னா இப்போ வாதை உண்டாயிடுச்சு, மகா வாதினால் வாதிக்கிறாரு, இன்னும் இருந்தால் நமக்கு ஆபத்து அப்படின்னால அனுப்பி விட்டுட்டு என்ன செய்றான், அவனோட இவள அவனையும் அவன் மனைவியும் என்ன செய்றான், சந்தோஷமாக அனுப்பி விட்டுட்டான். அனுப்பி விட்டுட்டு என்ன செய்றான், இருக்கிறான். இப்போ 13வது அதிகாரம் இதில் என்னதுன்னா, ஆபிரகாம் அவன் மனைவியும் அவளுக்கு உண்டான யாவும் அவனுடைய லோத்தும் எகிப்தை விட்டு என்ன செய்றாங்க, தென் திசையில் வந்துட்டாங்க. இப்போ யாருக்குன்னு என்ன செஞ்சாங்க, எகிப்தில் இருந்தாங்களோ அந்த எகிப்தை விட்டு என்ன செய்றாங்க, அந்த இடத்த விட்டு புறப்பட்டு தெற்கு பிரயாணம் பண்ணி போயிருந்தாங்க. அங்கேருந்து எகிப்தை விட்டு புறப்பட்டு என்ன செய்றாங்க, தென் திசைக்கு வந்துட்டாங்க. தென் திசைக்கு வந்துட்டாங்க. இப்போ ஆபிரகாம் என்ன செய்றான், மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொண்ணுமான ஆஸ்திகளுடைய சீமானாக இருக்கிறான். ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொண்ணுமான ஆஸ்திகளுடைய சீமான் ஆகிட்டான். ஏற்கனவே ஆடு மாடு மிருக ஜீவன் இருக்குது. இப்போ ஏற்கனவே யார் பார்வோனை நிறையா என்ன செஞ்சுட்டு ஆடு மாடுகள் எல்லாம் நிறையா கொடுத்துட்டான். அதனால் இப்போ அவனுக்கு என்ன ஆபிரகாம் நிறைய மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொண்ணுமான ஆஸ்திகளுடைய பெரிய சீமானா ஆயிட்டான். சீமானா யார், பெரிய பணக்காரன் ஆயிட்டான். இப்போ அவன் என்ன செய்றான், அவன் தன் பிரயாணங்களில் என்ன செய்றான், தெற்கே இருந்து இப்போ என்ன செய்றான், பெத்தேல் மட்டும், பெத்தேலுக்கும் ஆய்க்கு நடுவாக தான் முன்னால் கூடாரம் போட்டிருந்தாலும் முன்னால் பெத்தேலுக்கும் ஆய்க்கு நடுவில் கூடாரம் போட்டிருந்தாலும் அந்த இடத்துக்கு இப்போ என்ன செய்றான், திரும்பவும் வந்துட்டான் எகிப்தை விட்டு. அங்கே இருக்கும்போது தான் என்ன செய்றான், எகிப்துக்கு வந்தான். இப்போ எகிப்தில் இருந்து என்ன செய்றான், திரும்பவும் என்ன செய்றான், முன்னால் தான் குடியிருந்த இடத்துக்கு அங்கே குடியிருந்த கூடாரம் போட்டிருந்தாலும் அங்கே போகிறான். அங்கே தான் முதல் முதல் ஒரு என்ன செய்றான், முன்னால் ஏற்கனவே அங்கே குடியிருக்கும் போது ஒரு பலிபீடம் கட்டி அங்கே கர்த்தர் நாமத்தை தொழுது கொண்டான்னு சொல்லி பார்த்தோம்ல. இப்போ அதே இடத்துக்கு அப்புறம் என்ன செய்கிறான், திரும்பவும் அந்த பலிபீடம் கட்டின இடத்துக்கு வந்துட்டான். வந்து அங்கே எப்படி முன்னால் கர்த்தர் நாமத்தை தொழுது கொண்டானோ அதே போல் இப்பவுமே என்ன செய்றான், அந்த இடத்துக்கு வந்து கர்த்தர் நாமத்தை என்ன செய்றான், தொழுது கொள்கிறான். இப்போ ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகள் என்ன செய்யுது, அவனுக்கும் நிறைய ஆடு மாடுகள் எல்லாம் வந்துடுச்சு. அதனால் இப்போ அவனுக்கு லோத்துக்கும் ஆடு மாடு கூடாரங்கள் இருந்துன்னா, அதனால் இப்போ ரெண்டு பேரும் என்ன செய்யல, அவங்க ஒருமித்து ஒன்றாக என்ன செய்யல, குடியிருக்க முடியல. ஏன்னா ரெண்டு பேருக்கும் என்ன செய்யுது, ஆடு மாடுகள்லாம் நிறையா இருக்குது. அதனால் இந்த ஆடு மாடுகள் நிறையா இருக்கனால ஒன்றா சேர்ந்து என்ன செய்யல, அவங்களால குடியிருக்க முடியல. பூமி அவர்களால் தாங்கக்கூடாது, தூங்கக்கூடாது இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அவருடைய ஆஸ்தி மீதியாக இருந்தபடினால அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுறதுக்கு அவருக்கு இடம் இல்லாம போயிடுச்சு. அதனால் ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் என்ன செய்யுது, வாக்குவாதம் உண்டாகுது. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் உண்டாகுதுனால அக்காலத்தில் என்ன செய்றாங்க, வந்து கானானியர்களும் பெரிசியரும் அந்த தேசத்தில் குடியிருந்தாங்க. ஏற்கனவே பார்த்தோம்ல, அங்கே மோரே என்ற சமீபம் இடத்துல கானானியர் குடியிருந்தாலும் சொல்லி பார்த்தோம்ல. அதே போல் இப்போ இந்த இடத்துல யாரெல்லாம் கானானியரும் பெரிசியரும் என்ன செய்கிறாங்க, அந்த தேசத்தில் குடியிருக்கிறாங்க. அப்போ ஆபிரகாம் லோத்தை நோக்கி சொல்கிறாரு, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் என்ன செய்யண்டா, வாக்குவாதம் வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் யார், சகோதரன். ஏன்னா அண்ணன் தம்பி அண்ணன் அண்ணன் பிள்ளை தானே. அதனால் நம்ம ரெண்டு பேரும் நம்ம சகோதரர்கள். அதனால் நமக்கு என்ன செய்யலாம், அந்த இடத்துல நம்முடைய என்னுடைய மந்தை மேய்ப்பருக்கும் உன்னுடைய மந்தை மேய்ப்பருக்கும் அங்கே என்ன செய்ய வேண்டாம், நம்ம வாக்குவாதம் வேண்டாம். இந்த தேசமெல்லாம் நமக்கு முன்பாக என்ன செய்து இருக்கிறது. அதனால் நீ என்ன செஞ்சிரு, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போனால் போகலாம், சண்டை போட வேண்டாம். ஏன்னா ஆடு மாடுகள் இருக்கிறதுக்கு இடம் தாங்காதனால தானே சண்டைகள் வருது. அதனால் நமக்கு இந்த இடம் எல்லாம் நமக்கு தானே சுதந்திரமாக இருக்குது. அதனால் நீ என்ன செய்து, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போனால் நீ போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் என்ன செய்கிறேன், நான் வலதுபுறம் போகிறேன். நீ வலதுபுறம் போனால் நான் என்ன செய்றேன், நான் இடதுபுறம் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொன்னோன்னே இப்போ லோத்தும் என்ன செய்கிறான், சரின்னு சொல்லி தன்னுடைய அப்பா ஆபிரகாம் சொன்ன பிரகாரம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான், கண்களை ஏறெடுத்து பார்க்குறான். நம்ம எங்கே போகலாம் என்ன சொன்னால், நீ வடக்க போனால் நான் தெற்க போகிறேன், நீ தெற்க போனால் வடக்க போகிறேங்கிறான். நீ இடதுபுறம் போனால் வலதுபுறம் போகிறேன், வலதுபுறம் போனால் இடதுபுறம் போகிறேன்னு சொன்னதுனால இப்போ லோத்து நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி தன் கண்களை தான் ஏறெடுத்து பார்க்குறான். ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும், யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் என்ன நீர்வளம் பொருந்திருக்க கண்டான். சமபூமி, யோர்தான் நதிக்கு அருகான சமபூமியில் என்ன நல்ல நீர்வளம் பொருந்திருக்கு, நல்ல செழிப்பாக இருக்குது, நல்ல நீரோற்றதாக இருக்குது, நல்ல செழிப்பாக இருக்கிறது யோர்தான் நதிக்கு அருகான. ஏன்னா யோர்தான் நதி தண்ணி ஓடிட்டுருக்கு, அதனால் அதுக்கு அருகான சமபூமியில் நல்ல நீர்வளம் இருக்கிறத நினச்சிதான் கண்களை ஏறிட்டு பார்க்குறான். பார்த்தோன்னே கர்த்தர் பார்க்குறான். அப்போ கர்த்தர் சோதோமையும் கொமோராயும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போல இருந்துச்சான். கர்த்தர் வந்து சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பார். அது வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த அதிகாரத்தில் வரோம், நம்ம பார்ப்போம். அந்த அடுத்த அதிகாரத்தில் வரோம். அந்த சோதோம் கொமோரா அழிக்கிறதுக்கு முன்பாக அந்த இது சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது வந்து கர்த்தருடைய தோட்டத்தை போல் இருந்துச்சான். கர்த்தர் தோட்டம் நம்ம ஏதேன் தோட்டத்தை பார்த்தோம்ல, அதே போல் கர்த்தருடைய தான் ஏதேன் தோட்டம் தான் கர்த்தர் தோட்டம். கர்த்தர் தோட்டத்தை போல் அது என்ன நல்லா செழிப்பாக இருந்திருக்கு. அதனால் அவன் என்ன செய்றான், ஏதேன் தோட்டத்தை போல் அந்த நம்ம எகிப்தை போல் நல்ல செழிப்பாக இருந்திருக்கு. எகிப்து நல்ல செழிப்பான இடம். அதனால் அப்படி இருந்த உடனே இப்போ லோத்து என்ன செய்தானா, நேரே யோர்தானுக்கு அருகான அந்த சமபூமி முழுவதும் என்ன செய்றான் தெரிந்து கொண்டு நான் கிழக்கே என்ன செய்றான் அவன் பிரயாணப்பட்டு போகிறான். கிழக்கே பிரயாணப்பட்டு போகிறான். இப்போ ஆபிரகாமும் லோத்தும் என்ன செய்கிறாங்க, ஒருவர் ஒருவர் என்ன செய்கிறாங்க, விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ ஆபிரகாம் என்ன செய்றான்னா, இப்போ அவன் இடத்த தேடிட்டான். லோத்து வந்து தனக்கு யோர்தான் நதிக்கு அருகான சமபூமியை தேடிட்டான். இப்போ ஆபிரகாம் என்ன செய்றான்னா கானான் தேசத்தில் என்ன செய்றான், குடியிருக்கிறான். லோத்து என்ன செய்றான், அந்த யோர்தான் நதிக்கு அருகான சமூகத்தில் பட்டணத்துல இருந்து வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே, சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு நேரே என்ன செய்றான், கூடாரம் போட்டு அங்கே இருக்கிறான். இப்போ சோதோமி ஜனங்கள்லாம் யார், மிகவும் பொல்லாதவர்களாக இருக்கிறாங்க. கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாக இருக்கிறாங்க. பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாக இருக்கிறாங்க. இப்போ லோத்து என்ன செய்றான், ஆபிரகாமை விட்டு பிரிந்த போது லோத்து என்ன செய்றான், ஆபிரகாம் விட்டு என்ன செய்றான், பிரிஞ்சு போயிட்டான். பிரிஞ்சு போன பிறகு கர்த்தர் ஆபிரகாம் நோக்கி பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னு, உன் கண்களை எடுத்து நீ இருக்கிற இடத்திற்கு இருந்து வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கெல்லாம் நோக்கி பாருங்கிறான். இப்போ அவன் தன் கண்களை எடுத்து செழிப்பான இடம் யோர்தான் நதிக்கு அப்புறம் இருக்கிற சம்பவங்களை கண்டு தெரிஞ்சு போயிட்டான். ஏன்னா இப்போ கர்த்தர் வந்துட்டு என்ன சொல்றாரு, ஆபிரகாம் வந்து அவன் இருக்கிற இடத்துல தான் இருக்கிறான். லோத்து தான் பிரிஞ்சு போயிருக்கான், ஆபிரகாம் இருக்கிற இடத்துல இருக்கான். அந்த சமயத்தில் கர்த்தர் இப்போ ஆபிரகாம் நோக்கி சொல்றாரு, உன் கண்களை எடுத்து பார்த்து நீ வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் நோக்கி மேற்கையும் அழைச்சி அதை நோக்கி பாரு அப்படின்னு சொல்கிறார். எல்லா நான்கு திசையும் நோக்கி பாருன்னு சொல்கிறாரு. நீ பார்க்குற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கு என்ன செய்வேன், உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் என்ன செய்வேன், நான் உனக்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி உனக்கு சொந்த பூமியாக நான் தருவேன். இந்த இடத்துல உன் சந்ததி என்ன செய்வேன், நான் பூமியின் தூளை போல் நான் என்ன செய்வேன், உன்னை பெருக பண்ணுவேங்கிறார். ஒருவன் ஒரு பூமியின் தூளை எப்படி எண்ணக்கூடுமானால் உன் சந்ததி எண்ணப்படும். இந்த பூமின்னா தூசி மண்ணு, நம்ம கால் புழுதி இருக்குல்ல, இதை வந்து யாராலும் எண்ண முடியுமா? முடியாது. அதே போல் நினச்சா என்ன கூடுமானால் எண்ணலாம். அப்போ என்ன கூடுமானால் உன் சந்ததி என்ன செய்ய எண்ணப்படும். இப்போ அது என்ன கூட முடியாது. அப்போ உன் சந்ததி எண்ண முடியாத அளவில் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. அதனால் நீ எழுந்து தேசத்து நீளமும் அகலம் எம்மட்டோ, நீ எழுந்து தேசத்து நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நீ என்ன செய்ய நடந்து திரி, அதை உனக்கு தருவேங்கிறார். நீ தேசத்து நீளம் அகலம் எம்மட்டோ அம்மட்டும் நீ நடந்து திரி, அதெல்லாம் நான் உனக்கு என்ன செய்வேன், நான் தருவேன் அப்படிங்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் என்ன செய்றான், கூடாரத்தை விட்டு பெயர்த்து கொண்டு போய் அவன் இப்போ இருக்கிற கானான் தேசத்தில் குடியிருந்துட்டு இருக்கான்ல, அந்த இடத்த விட்டு என்ன செய்கிறான், அதை விட்டு கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எப்ரோனில் இருக்கிற மம்ரேயின் சமபூமியில் போய் சேர்றான். மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுறான். ஏற்கனவே முன்னால் என்ன செஞ்சான், கர்த்தருக்கு முன்னால் ஒரு பலிபீடத்தை கட்டினான். பெத்தேலுக்கும் ஆய்க்குங்களுக்கும் நடுவே இருக்க ஒரு கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டினான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக கர்த்தர் தரிசனமான இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டினான்னு சொல்லி பார்த்தோம். மூணாவது பலிபீடம் கட்டின இடத்துல மீண்டும் வந்து அங்கே என்ன செய்கிறான், கர்த்தரை தொழுது கொண்டான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ கர்த்தர் என்ன செய்கிறான், இந்த இடத்துல வந்து சேர்ந்தோடனே இது இங்கே பலிபீடங்கள் கர்த்தர் தான் வந்து ஆசீர்வதிப்பாராக.